கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. மயில் வாகனம் வந்து பிச்சு உதறிட்டாங்க. கார்த்திக்கு எல்லாத்தையும் வந்து சொல்லி சூப்பராக மாஸ் பண்ணிட்டாங்க. கார்த்தி வந்து புத்திசாலித்தனமாக வந்து இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க தான் இந்த எபிசோட் கதைக்களமாக வந்து கொண்டு போயிருக்காங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ஒரு பக்கம் வீட்டில் இருக்கிற யாரும் வந்து கார்த்தி வந்து நம்ப மாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல சத்தம் போட்டு பேசுகிறாங்க. மயில் வாகனமும் சேர்த்து தான் சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, எல்லாரும் இப்படி சொன்னால் நானும் அதே மாதிரி தானே சொல்ல வேண்டியது இருக்குன்னு அவர் மனசாட்சி வந்து உறுத்திட்டு தான் இருக்குது. ஒரு பக்கம் செமையாக வந்து கடுப்பாயிட்டாங்க சந்திரலேகா. அக்கா இவனெல்லாம் விட்டு வைக்கவே கூடாதுக்கா, வீட்டை விட்டு துரத்திருக்கா, ஒருத்தனுக்கு சந்தர்ப்பமே கொடுக்கக்கூடாது. நான் கூட வந்து அப்படி தாங்க சொல்கிறேன். இவன் வந்து இத்தனை நாளாக வந்து சொத்துக்காக ஆசைப்பட்டு கூட நம்மளை வந்து ஏமாற்றலாம்ல அப்படின்னு மயில் வாகனம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் கேட்டோன்னே வந்து நிப்பாட்டுறீங்களா, எல்லாரும் உங்களோட கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கீங்க, ஆனால் ராஜா பண்ண தப்பை கண்டிப்பாக நான் செய்யவே மாட்டேன். அவனுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கேன், அது வரைக்கும் அவனோட கடமையை இந்த வீட்டில் வந்து செய்யலாம், எப்போதும் போல் இருக்கலாம். ஆனால் இந்த கல்யாணம் முடியறதுக்குள்ளே நீ எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சி சொல்லிடணும். இல்லை என்னால் கண்டுபிடிக்க முடியலன்னா நீ தான் அந்த தப்பு பண்ணியிருக்கேன்னு நினச்சிட்டு உன்னை நான் வீட்டை விட்டு துரத்திடுவேன். மகேஷ் மாப்பிள்ளை எங்கே போனார் எங்கே வந்தாருங்கிற விஷயம்லாம் கண்டுபிடிக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு சரியான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சந்தர்ப்பம் வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப சோகமாக வந்து கார்த்தி மாட்டுங்க வெளியில் வந்து வராங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ரேவதி மாட்டுக்கும் சப்போர்ட் பண்ணதுனால, ரேவதி நீயாவது என்னை நம்பினியே, நீ எப்போதும் வந்து தப்பு பண்ண மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டேஜில் ஏறினப்பையும் கூட உனக்கு பிடிக்காம தான் ஏறினேன். ஸ்டேஜை விட்டு இறங்கும் போதும் கூட உன் ஃபேஸில் எந்த விதமான எக்ஸ்ப்ரெஷனுமே இல்லை, வருத்தம் கூட இல்லை. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு உன் மேலே சந்தேகப்படணும்? நீயாவது ஒருத்தியாவது எனக்கு ஆதரவாக நின்று பேசுனியே, அது வரைக்கும் சந்தோஷம்தான். மயில் வாகனம் எப்போதும் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருப்பார். ஆனால் இந்த வாட்டி என்ன ஆச்சுன்னு தெரில. என்ன பண்ணுறதுப்பா, அவரோட நிலமை, ரோகிணி என்ன சொல்கிறாங்களோ அத்தை என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவர் பேச முடியும். அதுதான் அவருக்கான ரோலாக இங்கே இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ, இதில் இப்படி வேறு இருக்காங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாயா வீட்டுக்கு போனால் தான் எல்லாத்துக்கும் முடிவு கட்ட முடியும்னு சொல்லிட்டு மாயாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு மாசா வந்து கார்த்தி மாட்டுக்கும் இந்த பக்கம் வீட்டுக்கு வந்து வந்துகிட்டு இருக்காங்க. வேறு லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மாயாவும் அந்த இடத்துல மகேஷ் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியோடா ஒன்றா அந்த சபையில் ஏற்றி கௌரவப்படுத்துறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு, கடைசி நேரத்தில் நீ வருவியா வரமாட்டியாங்கிற மாதிரி மிகப்பெரிய ட்விஸ்ட் வந்து வச்சுட்ட. அந்த இடத்துல என்ன பண்ணுறது, இது எல்லாத்துக்கும் காரணம் சிவனாண்டியும் அவங்க ஒய்ஃபும் தான். ஆனால் சபையில் வந்து கார்த்தியை மாட்டி விட்ட மாதிரி ஆயிடுச்சு. கார்த்தி எப்போ வேணால் நீங்கள் வந்து வருவான், வந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் கேட்பானே, அவனெல்லாம் வந்து ஏமாற்ற வாய்ப்பே இல்லை, கொஞ்சம் கஷ்டங்கிற மாதிரி மாயா வந்து பேசுகிறாங்க. என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி சொல்கிறப்ப கார்த்தியே இங்கே வராப்பில் நீ ஒரிஜினல் கெட்டப்புக்கு மாறணுன்னே காலர் பட்டன் கை பட்டன் எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படியே நின்றுட்டே இருக்காங்க அந்த இடத்துல.
என்னங்க மகேஷு இப்படி பண்ணிட்டீங்க, என்னோட இமேஜ் எல்லாத்தையும் நீங்கள் போக வச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க பண்ணுறது, நாங்கள் வந்து பொய் தான் சொன்னோம், அது எங்களுக்கு நல்லாவே தெரியும். என்னது பொய் தான் சொன்னீங்களா, ஏன் இப்படியெல்லாம் பண்ணீங்க, எங்களுக்கு ஒரு பிரச்சனையாயிடுச்சு, சிவனாண்டி வந்து பேசினாப்புல, அதனால தான் நாங்கள் இது மாதிரி சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. சிவனாண்டி உங்ககிட்ட பேசினாங்களா? ஏதோ பணங்காசு காட்டி பேசியிருந்தா எங்களுக்கு வேணான்னு சொல்லியிருப்போம், பணம் இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும்னு. ஆனால் அவங்க என்ன தெரியுமா பேசி எங்கள்கிட்ட வந்து இன்னும் மாட்டி விட சொன்னாங்க, எங்கள் ரெண்டு பேரையும் வந்து தப்பாக வந்து பேசினாங்க. இதை வந்து சபையில் வந்து பேசியிருந்தாங்கன்னா என்னத்துக்கு ஆகிறது, அதனால தான்ப்பா பயந்துட்டோம். மகேஷ் வந்து பொய் சொல்கிறதுக்கே வந்து நடுங்கி போய் தான் உன் ஃபேஸையே பார்க்காதப்ப தான் பொய் சொன்னாங்க, நோட் பண்ணியா அப்படின்னு சொல்லும்போது ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து காட்டுறாங்க. பயந்து பயந்து வந்து கார்த்தி தான் அது மாதிரி பண்ணாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் கார்த்தி நினச்சி பார்க்குறாங்க. இத்தனை நேரம் வந்து குழப்பமாக இருந்தேன், நீங்கள் சொன்னதில் கூட எனக்கு இப்போ வருத்தமே இல்லை, ஓகே தான் தம்பி, சிவனாண்டியை பார்த்தா எங்களுக்கு ரொம்பவே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குப்பா, இந்த பிரச்சனையிலேருந்து நீ தான்ப்பா எங்களை வந்து காப்பாற்றணும், ரேவதி கழுத்துலேயும் வந்து நான் தாலி கட்டணும், அவன் இல்லாதவன் பலம் இழுத்து கடைசியில் பிரச்சனையாக்கி விட்ருவான் போல இருக்கு, ஏதாவது ஒன்றுன்னு வச்சுக்கிங்க, இது மட்டும் வெளியில் தெரிஞ்சிச்சுன்னா அதுவும் உண்மையாக இருந்தாலும் பரவாயில்ல, பொய்யா தெரிஞ்சிச்சுன்னா நாங்கள் எப்படிப்பா இருக்க முடியும், எங்களை நீ தான்ப்பா காப்பாற்றணும், இவ்வளோ நேரம் வந்து குழப்பத்தோடு இருந்தேன், இந்த விஷயத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணி வச்சுருக்கீங்கன்னு, ஆனால் இப்போ தெரிஞ்சிருச்சு, இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிட்டு அப்படியே கார்த்தி மண்டபம் போகிறாங்க. ஒரு பக்கம் மண்டபத்துலேருந்து கால் பண்ணுறாங்க போல இருக்குது. கார்த்தி வந்து மண்டபத்துக்கு வந்து போய்கிட்டே இருக்காங்க. யாரோ ஒருத்தவங்க ஒரு புடவையை வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. மாயா தான் வந்து புடவையை மண்டபத்துலேயே வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த புடவையை கலெக்ட் பண்ணலாம் தான் கார்த்தி வந்து போய்கிட்டே இருக்காங்க. இது மாயாவோட புடவைன்னு கார்த்திக் வந்து தெரியாது. ஒரு பக்கம் சிவனாண்டிக்கும் ஃபோன் அடித்து சொல்லிடுவோம்னு சொல்லி சிவனாண்டிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல மாயா, சொல்லு மாயா, என்ன விஷயம்? கார்த்தி வந்தாப்புல என்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் சொல்லியிருப்பீங்களே, அப்போ தானே நீங்கள் தப்பிக்க முடியும். இல்லை கார்த்திகிட்ட உங்களை பற்றி டேரெக்டாக வந்து மாட்டி விட முடியுமா? மாட்டினா பிரச்சனை ஆகிடும்ல. நாங்கள் என்ன சொன்னோன்னா பின்னாடி திரும்பி பார்த்ததுக்கு உங்களை மாதிரியே தான் தெரிஞ்சிச்சு, அதுவும் வந்து சரியாக வந்து தெரியல, அதனால தான் சொன்னார் பட்டமாயி அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சாச்சு. உன் பக்கம் கார்த்தி எதுவும் வந்து கேட்டால் நீ ஏதாவது இதை வச்சு உள்ளே வெளியே போட்டு வாங்கிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நான் பார்த்துக்கிறேன், இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்துரும்ல, நீங்கள் நம்ம ஆளுங்கன்னு தெரிஞ்சு போச்சு, அப்புறம் என்ன அந்த குடும்பத்தையே பழி வாங்கணும் தான் நான் யோசிக்கிறேன். எனக்கு ஆதரவாக நீங்கள் இருக்கிற வரைக்கும் இந்த கல்யாணத்துக்குனால எந்த விதத்துலையும் என்னால் தடை வராதுங்கிற மாதிரி சிவனாண்டி பேசிட்டு ஃபோன் வந்து வச்சிடுறாங்க. மண்டபத்துக்கு வந்து போகிறாங்க. அந்த ப்ளூ கலர் சாரீ வந்து யாரோ விட்டுட்டாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்த்திகிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி வந்தோன்னே வந்து கேஷுவலாக வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. யாருமே நம்மளை மதிப்பாங்களா இல்லையான்னு தெரியலையேன்னு சொன்னோன்னே மண்டபத்தில் யாரோ ஒருத்தவங்க இந்த புடவையை வந்து விட்டுட்டு வந்துட்டாங்களாம், அதனால தான் கொடுக்கலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே ஸ்வேதா கூட வந்து திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்க கார்த்தியை. இவர் இனிமேட்டு நம்ம இவர்கிட்டலாம் பேசவே கூடாதுங்கிற மாதிரி தான் முடிவில் இருக்காங்க. ஸ்வேதா கூட என்ன நம்ப மாட்டேங்கிறாளே, சரி சின்ன பொண்ணு பெரியவங்களுக்கே ஒன்றும் தெரியாதப்ப இவங்கள்ட்ட பேசி என்னத்துக்காக போகுதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சம கோபமாக வந்து இருக்காங்க மயில் வாகனம். இந்த குடும்பத்துக்காக நம்மளோட உண்மையான குணத்தையும் வந்து மாற்றிக்கிற மாதிரி போயிடுச்சு. கார்த்திகிட்ட முதல்ல போய் மன்னிப்பு கேட்போம்னு சொல்லி கார்த்தி வந்து அந்த புடவையை வந்து அவங்க ரூம் பக்கம் கொண்டு வந்துடுறாங்க. உடனே மயில் வாகனம் வந்து கார்த்தி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. தம்பி மன்னிச்சிரு தம்பி அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. எதுக்குங்க மன்னிப்பு கேட்குறீங்க? நான் தான் எவ்வளோ பெரிய ஆளுன்னு வெளியில் இருக்கிற எல்லாட்டையும் வந்து நீங்கள் தானே வத்தி வச்சிங்க. எனக்கு யோசித்த வரைக்கும் நீ இந்த பிரச்சனையே பண்ணியிருக்க மாட்டேன்னு நல்லாவே தெரியும். அப்புறம் எதுக்குங்க வெளியில் உட்காந்து அந்த உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டு இருந்தீங்க? நான் உங்களை கிண்டல் அடித்து பேசினேனே அதனாலயா? தம்பி நீ இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் தான் எனக்கு பாதுகாப்பு, எங்கள் குடும்பத்துக்கே பாதுகாப்புன்னெலாம் எனக்கு தெரியாதா? என்ன பண்ணுறது, இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளை ஆகிட்டேனே, அவங்க என்ன பேசுகிறாங்க, என் பொண்டாட்டி என்ன முடிவெடுக்கிறா, அதுக்கேற்ற மாதிரி தானே நானும் வந்து ஜால்ரா வந்து தட்டணும். அதுக்கு ஆப்போசிட்டில் நான் பேசினேன்னு வச்சுக்கியேன், உன்னை வீட்டை விட்டு அனுப்புகிறாங்களா இல்லையான்னு தெரியல. நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன். மூணு வேளை சாப்பாடு ரெண்டு வேளை டிஃபனுக்காக இந்த வீட்டில் நானும் வந்து அப்படியே வந்து நின்றுக்கிட்டே இருக்கேன். சாப்பிட்றது தூங்குறதுன்னு நான் படித்த படிப்பே வந்து யூஸ் பண்ண முடியாமல் யோசிக்கவே தெரியாத அளவுக்கு என்ன ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. பரவாயில்லைங்க, நீங்களாவது மனசில் பட்டதெல்லாம் சொன்னீங்களே, அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தம்பி உன் விஷயத்துல இவ்வளோ பெரிய பிரச்சனை வருதுன்னா என்ன தம்பி, எனக்கு என்னவும் புரியல, விஷயத்தெல்லாம் சொல்லு, என்னால் முடிஞ்ச முயற்சி வந்து நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொன்னோன்னே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. யாரோ ஒருத்தி வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மல்லிகாவோட பொண்ணுக்கு நடந்த பிரச்சனையெல்லாம் வந்து சொல்லிடுறாங்க. ஓ இப்படியெல்லாம் நடந்திருக்கா, நீயே வந்து சூப்பராக வந்து பார்த்துக்கிட்டு இருப்ப த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில். அப்படி இருக்கும்போது ஒன்னையே ஒருத்தன் ஏமாத்துறானா அவன் எவ்வளோ பெரிய கேடியாக இருப்பான், எதுவும் க்ளூ எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ஆ க்ளூ இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து இந்த புடவையை வந்து காட்டுறாங்க. இந்த புடவையா கையில் கொடுக்க அர்த்தினோன்னா கையில் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி வந்து ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து அவர் சூப்பராக வந்து யோசிக்கிறாரு மயில் வாகனம். அப்படியே வந்துட்டு வந்துட்டு போகுது ஒவ்வொரு ஆளாக வந்து யார் இந்த புடவையை கட்டியிருக்கான்னு. தம்பி கண்டுபிடிச்சிட்டேன் தம்பி, இது வந்து மாயா கட்டியிருந்தா புடவை, அதுவும் இந்த கலரில் இருக்குன்னா நீ தேடுற பொண்ணு மாயாவா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா மாயா தான் சதி திட்டம் போட்டு நம்மளை ஏமாற்ற வந்திருக்காளான்னு சொல்லி மயில் வாகனம் வந்து புட்டு புட்டு வைக்கிறாங்க. அந்த இடத்துல வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். கன்ஃபார்மாக தெரியுமா இது மாயாவோட புடவையான்னு? நல்லா யோசிச்சுப்பாரு. வந்தப்ப மாயா என்ன புடவை கட்டியிருந்தா, இந்த புடவை தான் கட்டிட்டு வந்திருந்தா, எனக்கும் நல்லா ஞாபகம் இருக்கும். அப்படி உனக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், வீடியோ ஃபோட்டோகிராஃபர்லாம் வந்து எடுத்திருப்பாங்களா ஃபோட்டோ வீடியோலாம், அந்த ஃபுட்டேஜ் வாங்கிப்பாரு, உனக்கே தெரிஞ்சிடும். சூப்பர் ஐடியாங்க. எப்பயாவது இது மாதிரி யோசிச்சாதான்ப்பா உண்டு, என்ன பண்ணுறது. சரி உன்கிட்ட ரொம்ப நேரம் பேசினா சரி வராது. அந்த பக்கம் ரோகிணி யாரோ ஒருத்தவங்க வர மாதிரி தெரியுது போல இருக்கு. ஏய் என்னையா நினச்சிட்டு இருக்க, மரியாதையாக அத்தை கொடுத்த டயத்துக்குள்ளே நீ உண்மையை நிரூபிச்சனா இந்த வீட்டில் இருக்கலாம், உண்மையை மட்டும் நிரூபிக்கலைன்னு வச்சுக்கியேன் அப்புறம் அவ்வளோதான், சும்மா உன்னை விட மாட்டேன். அத்தை சும்மா விட்டாலும் நான் யாருன்னு தெரியுமா, நான் மயில் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. தம்பி மன்னிச்சுக்க தம்பி அப்படின்னு சொல்லி கஞ்சாடியில் பேசும்போது எதுக்காக இப்படி பேசிகிட்டு இருக்காருன்னு சொன்னால் ரோஹிணி வந்துடுறாங்க. என்னங்க இவர்கிட்ட பேசுறது, அத்தை வந்து சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, அதனால தான் ஞாபகப்படுத்திட்டு போகலான்னு வந்தேன், சரி வாங்கங்க போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கூப்பிட்டுட்டு போகிறாங்க.